தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வெளியானதுல இருந்து சோசியல் மீடியா ஒரே பரபரப்பா இருக்கு. இந்த கொடியில அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்ட்டு ஒரு கூட்டம் கத்திக்கிட்டு இருக்கு. இந்த கொடியில இருக்க யானை எங்களோடது, இதை உடனே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் கத்திக்கிட்டு இருக்கு. இந்த கொடியில இருக்க பூ வாகை பூவே கிடையாது அப்படின்ட்டு இன்னொரு கூட்டம் கத்திக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஸ்பெயின் நாட்டோட கொடியை கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி இந்த கொடியை உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல உடன்பிறப்புகள் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தளபதி கத்துறவன் கத்தட்டும், கதறவன் கதறட்டும் அப்படின்ட்டு இப்போ ஒரு முடிவெடுத்திருக்காராம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு எதிர்பார்த்த தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை நேத்து தளபதி வெளியிட்டாரு. கட்சி கொடி மட்டும் இல்லாம அந்த கொடிக்கான ஒரு பாட்டையும் பாத்தீங்கன்னா தளபதி ரிலீஸ் பண்ணாரு. அந்த பாட்டு இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா இருக்கு. கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் இப்போ வரைக்கும் அந்த பாட்டை யூடியூப்ல பார்த்திருக்காங்க. இந்த நிலைமையில தளபதி இப்ப என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, கொடியை பத்தி யாரு என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. சோ கட்சியோட நிர்வாகிகள் உடனடியா எல்லா ஏரியாக்கள்லயுமே கொடி கம்பத்தை நட்டு கொடியேற்ற வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காராம். சோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க நிர்வாகிகளும் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக வந்து தளபதியை சாதாரணமா குறைச்சி எடை போடுறாங்க. இவரை வந்து விமர்சனம் பண்ணா இல்ல சோசியல் மீடியால கலாய்ச்சி மீம்ஸ் போட்டாலும் பயந்து ஒதுங்கிருவாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் தளபதி கொஞ்சம் கூட அசரக்கூடிய ஆள் கிடையாது. எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் தளபதி உள்ள வந்திருக்காரு. சோ ஏதாவது ஒரு சில்லறத்தனம் பண்ணி இவரை ஒழிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை மறந்துருங்க. கொடி மட்டும்தான் இப்ப அறிவிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் தான் நீங்க நிறைய கதறணும். அதனால ஹெல்த்தை நல்லா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.